தமிழர்களுக்கு தண்ணீர் தரக்கூடாது, தமிழர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் பாரத தேசியம் பேசக்கூடிய பாஜக, காங்கிரஸ், ஜனதாதளம் என்று வைத்திருக்கிறார்களே அந்த கட்சியினர். இந்திய அரசில் காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இருந்தாலும் தமிழ் இனத்திற்கு எவன் இடையூறு தருகிறானோ அவனை அவர்கள் ஆதரிப்பார்கள். போன ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி போய் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் மேட்டூர் அணையை. எதுக்கு நீ போய் திறக்கணும் நான் கேட்டோம். ஒரு பொறியாளர் செய்ய வேண்டிய வேலையை நீ ஏன் செய்யற? இப்போ அவன் இந்திய அரசு அனுமதி வாங்கி கட்டினானா கபினியை? இந்திய அரசு அனுமதி வாங்கி ஹேமாவதி கட்டினானா, ஹேரங்கி கட்டினானா? இல்லை. இந்தியா தடுத்துச்சாத. தமிழனுக்கு அழிவு வந்தால் இந்தியா ஊக்கப்படுத்தும் மறைமுகமாக. காவிரி குறித்து நாம் இன்றைக்கு பேசுவது, ஆர்ப்பாட்டம் செய்வது மிக மிக பொருத்தம். ஏனென்றால் தண்ணீரை தேக்க முடியாமல் இயற்கை சாட்டையால் அடிப்பது போல் அடித்து கன்னட வெறியர்கள் சித்தராமையா, DK Sivakumar போன்றவர்கள், காங்கிரஸ்காரர்கள், ஆட்சியாளர்கள் காவேரி மதகை திறந்து விட வேண்டிய ஒரு நெருக்கடியை அவர்களுக்கு இயற்கை உண்டாக்கி இருக்கிறது. 60,000 கனஅடி, 70,000 கனஅடி, 1,00,000 கனஅடி என்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் காவேரி உரிமையை பற்றி நாம் பேச வேண்டும். ஏதோ வயலுக்கு தண்ணீர் இல்லை, சாகுபடி இல்லை என்ற அந்த காலத்தில் மட்டும் ஓலமிடுவது போல் நாம் உரையாற்றி கலையக்கூடாது. உரிமை மீட்புக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் காவேரிக்கு. எனவே இந்த கால பொருத்தம் சிறந்தது. நடத்துவது என்பது உரிமை மீட்பு. தேக்க முடியாத தண்ணீரை திறந்து விடுகிறார்கள். தேக்குவதற்காகத்தான் மேக்கேதாட்டிலே அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த மேக்கேதாட்டிலே அணை கட்டிவிட்டால் 67 TMC தேக்க முடியும். அதிலே 67 TMCக்கு புதிதாக அணை என்பது அவர்களுடைய KR சாகரை விட பெரிது. அவர்களுடைய ஹேரங்கி, ஹேமாவதி, கபினியை விட பல மடங்கு பெரியது. அந்த அணைகளிலெல்லாம் தேக்க முடியாமல் மிஞ்சி வருகின்ற 67 TMC தண்ணீரை அது தேக்கிக் கொள்ளும். மிகை வெள்ளம் ஏற்பட்டால் கூட ஒரு சொட்டு தண்ணீர் மேட்டூருக்கு போகக்கூடாது என்பதுதான் கன்னடர்களுக்கு, அவர்கள் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் பாரத மாதா பஜனை பாடிக்கொண்டே தமிழினத்துக்கு எதிராக சதி செய்வார்கள், காவேரி நீரை தடுப்பார்கள். சிக்கல் என்ன? இந்த காவேரி பிரச்சனை என்பது சாரத்தில் தண்ணீர் பிரச்சனை அல்ல, இன பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தண்ணீர் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை என்பது இரண்டாம் பட்சமானது.
தமிழர்களுக்கு தண்ணீர் தரக்கூடாது, தமிழர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் பாரத தேசியம் பேசக்கூடிய பாஜக, காங்கிரஸ், ஜனதாதளம் என்று வைத்திருக்கிறார்களே அந்த கட்சியினர், அனைத்து இந்திய கட்சியினர் அந்த பாஜகவிலே இருக்கிறார்கள் அல்லது காங்கிரஸிலே இருக்கிறார்கள், மதச்சார்பற்ற ஜனதாதளம் என்று வைத்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கன்னட இனவெறியர்கள். சித்தராமையாவின் கன்னட இனவெறியை ராகுல் காந்தியால் கண்டிக்க முடியாது. ராகுல் காந்திக்கு அது நோக்கமும் இல்லை. பொம்மையின் கன்னட இனவெறியை மோடி கண்டிக்க விரும்ப மாட்டார். இடையூறு தருகிறானோ அவனை அவர்கள் ஆதரிப்பார்கள். காவேரி தான் என்று இல்லை. முல்லை பெரியாரிலே உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் அணையை உடைக்க வேண்டும் என்று அங்கே காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்ட் உட்பட போராடுவார்கள், முன்னிற்பார்கள் கேரளாவிலே. அவர்களைத்தான் இந்திய அரசு ஆதரிக்கும். இங்கே குறிப்பிட்டார்கள், 91 இனப்படுகொலை செய்தார்கள் கர்நாடகத்திலே தமிழர்களை. அந்த தமிழர்கள் செய்த குற்றம் என்ன? அங்கே தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விடு என்று கேட்டார்களா? ஊர்வலம் போனார்களா? இல்லை. காவேரி தீர்ப்பாயம் ஒரு இடைக்கால தீர்ப்பு 91 ஜூன் 25ஆம் நாள் வழங்கியது. உடனே கன்னட இனவெறியர்கள், பங்காரப்பா என்ற ஒரு கயவன் காங்கிரஸ்காரன் முதலமைச்சர், அவன் உட்பட எல்லாருமே இடைக்கால தீர்ப்பளிக்கும் அதிகாரம் காவேரி தீர்ப்பாயத்தை கிடையாது, இது செல்லாது என்றார்கள். செல்லும் என்று தமிழ்நாட்டிலே வாதம். உச்ச நீதிமன்றத்திடம் கருத்து கேட்டார்கள் ஆர். வெங்கட்ராமன் குடியரசுத் தலைவர். உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பாயம் இடைக்கால தீர்ப்பளித்தால் இறுதி தீர்ப்புக்கு என்ன அதிகாரம் உண்டோ அது முழுக்க இடைக்கால தீர்ப்புக்கு உண்டு, இறுதி தீர்ப்பு வரை அதை செயல்படுத்தலாம் என்று கருத்து சொன்னது, வேறொன்றும் இல்லை. அதை அன்றைக்கு நரசிம்மராவ் தலைமை அமைச்சர் அரசு இதழிலே வெளியிட்டு விட்டார், கெசட்ல வெளியிட்டார். வேற யாரும் செயல்படுத்தலாம் சொல்லல அவரு. எப்படி அரசு இதழில் வெளியிடலாம் என்று கயவன் பங்காரப்பா ரவுடிகளை ஏவி கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை இனப்படுகொலை செய்ய வைத்தான். நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். உங்களுக்கு பல பேர் தெரியாது. எனக்கு 1968 காவேரி பிரச்சனையில் தொடர்பு. அப்பொழுது கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர். பொதுப்பணித்துறையில் தான் நீராற்றல் துறையும் இருந்தது, நெடுஞ்சாலைத்துறையும் அப்பொழுது இருந்தது. இனப்படுகொலை கர்நாடகத்தில் ஆண்கள் பெண்கள் பல பேரை படுகொலை செய்தார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகளை கடைகளை சூறையாடினார்கள், தீ வைத்து எரித்தார்கள். 2 லட்சம் கர்நாடக தமிழர்கள் அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தார்கள். ஜெயலலிதா இங்கே முதலமைச்சர். கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒன்று, இன்னொன்று தெற்கே திருநெல்வேலி பக்கம் ஒன்று என்று 2 அகதி முகாம் ஜெயலலிதா அம்மையார் திறந்தார். யாருக்கு? கர்நாடகத்திலிருந்து ஓடி வரும் தமிழர்களுக்கு.
அவர்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடு என்று கேட்டார்களா? இல்லை. தஞ்சாவூர் தமிழன் தமிழச்சியை அடிக்க முடியவில்லை, அந்த இனத்தை சேர்ந்தவர்களை அழிப்போம் என்று கர்நாடகத்தில் செய்தார்கள். அங்கே போய் யார் அன்றைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா போய் பார்க்கவில்லை, எதிர்கட்சி தலைவர் கருணாநிதி போய் அங்கே பார்க்கவில்லை. இப்ப 2016 தம்பி செந்தில்நாதன் யார் இங்கே பேசினார்கள், நம்முடைய தம்பிகள் தான் யாரும் பேசினார்கள். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உடனடியாக தமிழ்நாட்டு வண்டிகளை கொடுத்துறது, தமிழ்நாட்டு டிரைவரை அடிக்கிறது, தமிழ்நாட்டில் படித்த தமிழ்நாட்டு பையனை படித்து வண்டி போட்டு காவேரி கர்நாடகா சொல்லுன்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுறது, நம்முடைய சரக்குந்து ஓட்டுநர் ஒருத்தரை பிடிச்சி வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி கோணத்தோட உட்கார வச்சு காவேரி தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் என்று சொல்ல வைத்து வீடியோ போட்டார்கள். 2016 உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது, இந்தியா பாகிஸ்தான் வாகா எல்லை சாவடியில் கூட போக்குவரத்து இருக்கும், ஓசூர் பகுதியில் மூடி கிடந்துச்சு, மாதக்கணக்காக மூடி கிடந்துச்சு, போக்குவரத்தே கிடையாது. நடந்துதான் மக்கள் போவார்கள் அந்த எல்லையை தாண்டி போகும் பொழுது. உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் லட்சக்கணக்கில் ஈழத்தமிழர்களை இனப்படுகொலை செய்தார்கள். யாருடைய ஆதரவோடு? காங்கிரஸ் ஆதரவோடு, சோனியா காந்தி ஆதரவோடு இனப்படுகொலை செய்தார்கள். கண்டித்தது உண்டா பாஜக? காங்கிரசும் பாஜகவும் அதில் ஒன்றுதான். தமிழனை அழித்தால் காங்கிரசும் ஆதரிக்கும் சிங்களனை, பாஜகவும் ஆதரிக்கும். இதுதான், இதை புரிந்து கொள்வதில்லை. நாம வந்து நம்ம மக்கள் வெறும் விவசாய பிரச்சனையா மட்டும் காவேரியை வச்சிருந்தா வராது, எழுச்சி வராது. உண்மையை புரிந்து கொள்ள வேண்டியது இனப்பிரச்சனையா அவன் பார்க்கிறான். இனப்பிரச்சனை தான். ஆறுகள் தோன்றிய இடத்தில் இருந்து பல நூறு ஆண்டுகளாக, 1000 ஆண்டுகளாக ஓடி அது பாட்டில் போயிருக்கு. அதன் பிறகுதான் மனித குலம் வளர்ந்திருக்கிறது, பயன்படுத்தி இருக்கிறது. அதனால் அது எந்த வழியில் காலங்காலமாக ஓடியதோ அது ரைப்பேரியன் ரைட், மரபு உரிமை. மேலே உள்ளவன் அப்பர் ரைப்பேரியன் கர்நாடகம், நம்ம லோயர் ரைப்பேரியன், நமக்கு முன்னுரிமை. பின்லாந்திலே ஹெல்சிங்கி மாநாட்டிலே 1966 ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஆறுகள் வெட்டப்படுவதல்ல, கால்வாய்கள் தான் வெட்டப்படும். இயற்கை உருவாக்கியதுதான் ஆறுகளின் பாதை. எனவே அந்த வரலாற்று பாதையை மாற்றக்கூடாது, அந்த பயன்பாட்டை நீக்கக்கூடாது என்பதுதான் சர்வதேச சட்டங்கள். அப்படித்தான் இங்கே தம்பி சுட்டி காட்டினார். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது. சிந்து, சீலம், செனாப் நதியை தடுக்க முடியாது, இந்திய எல்லையிலிருந்து ஓடுகிறது. பங்களாதேஷுக்கு போகிறது கங்கை. பராக்கா அணைக்கட்டுக்கு பிறகு பத்மாவதி என்ற பெயரிலே பங்களாதேஷுக்கு போகிறது, ஹூக்ளி என்ற பெயரிலே கல்கத்தா பகுதிக்கு போகிறது. தடுக்க முடியாது யாரும்.
இந்த ரைப்பேரியன் ரைட்டு தமிழர்களுக்கு கிடையாது, ஆனால் இந்தியாவில் எல்லாருக்கும் உண்டு. கிருஷ்ணா ஆறு பற்றி இங்கே சுட்டி காட்டினார்கள். தேவகவுடா தலைமை அமைச்சராக இருக்கிறார். சந்திரபாபு நாயுடு நேரே அங்கே போகிறார். அலமாட்டி அணை, தமிழ்நாடு கர்நாடகத்துக்கு இவ்வளவு தண்ணி வேணும், கேரளாவுக்கு இவ்வளவு தண்ணி, கர்நாடகத்துக்கு இவ்வளவு எங்களுக்கு ஒதுக்கணும், நீங்க சொல்றது தப்பு என்று சொல்லி சந்திரபாபு நாயுடு போனார். முதலமைச்சராக இருந்து கொண்டு போனார். அப்படி இங்க யார் தலைவர்? எந்த முதலமைச்சர் அப்படி போகக்கூடிய ஆள் இருக்காங்க? ஏன் இதெல்லாம் படிப்பினை இல்லை? இது டெல்டா பிரச்சனை மட்டுமல்ல, சரி, 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் இதுதான். ராமேஸ்வரத்துக்கு போகுது, வடக்க சென்னைக்கு போகுது, திருப்பூருக்கு போகுது, வேலூருக்கு போகுது, காவேரி நீர் தான் போகுது. அப்படியே போகாட்டி தான் என்ன? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறு ஒப்பீட்டு அளவில் வரலாற்று சிறப்புமிக்க ஓடிக்கொண்டிருக்க உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு ஆறு காவேரி தான் இந்த தமிழ் இனத்துக்கு. பாலாறெல்லாம் போயிடுச்சு. இது மாதிரி தான் பாலாறு தென்பெண்ணை போல மாற்ற கர்நாடகா இந்த காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழர்கள் எழுச்சி பெற வேண்டாமா? பெங்களூர்ல பந்து நடத்துறான் தமிழ்நாட்டுக்கு எதிராக காவேரி பிரச்சனையில. சென்னையில் நடக்குமா? அந்த உணர்வு அதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிட்டான். இப்ப திமுக அதை செய்யாது. ஏன்னா திமுகவுடைய பங்காளி தான் அங்க முதலமைச்சராக இருக்கான். பாஜகவோ காங்கிரஸோ திராவிடம், அவங்கெல்லாம் திராவிட உறவு. போன ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி போய் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் மேட்டூர் அணையை. எதுக்கு நீ போய் திறக்கணும்? நான் கேட்டோம். ஒரு பொறியாளர் செய்ய வேண்டிய வேலையை நீ ஏன் செய்யற? நீ போராடி தண்ணி மீட்டு கொண்டு வந்தியா? மேட்டூர் அணையெல்லாம் இப்போ முதல் மந்திரி தான் திறக்கிறதுங்க. ஏமாத்துறதுக்கு, போராடி தண்ணி கொண்டு வந்த மாதிரி நான் நடிக்கிறதுக்கு. நான் போனாண்டே எங்கள் காவேரி உரிமை மீட்புக்குள்ள பேசினேன். நீ திறந்து வச்ச அக்டோபரில் மூடுற மூடு விழாவுக்கு நீ போ, மு க ஸ்டாலினே போ, மேட்டூர் அணையை மூடுறதுக்கும் போ. கேட்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கேட்கணும். ஏதோ ஒரு போய் வாதாடி போராடி தண்ணி கொண்டு வந்த மாதிரி அது பருவந்தவரிய மழை, இயற்கை கோளாறு, ஊழிக்கால மழை என்பார்கள். அப்படி 4-5 வருஷமா கோடையில் பெய்து கொண்டிருக்கிறது, அதனாலே நிரம்பியது. மேட்டூர் அணையில தண்ணி இருந்தது, நீ திறந்து வைக்கிற. எவ்வளவு நாடகம், எவ்வளவு எளிதாக நம்ம மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க. நீங்க எவ்வளவு எளிதாக ஏமாறி அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறீர்கள் நம்முடைய மக்கள். அதனால தானே செய்யறான். காளமாட்டு முதுகுல காக்கா கொத்துதுன்னா புண்ணு இருக்குன்னு அர்த்தம். புண்ணு இல்லைன்னா காளமாட்டு முதுகு வந்து காக்கா கொத்தாது. இந்த அரசியல் காக்கா எல்லாம் இருக்குல்ல, நம்மகிட்ட விழிப்புணர்ச்சி இல்லை. எனவே இந்த விழிப்புணர்ச்சியை நம்ம அடையலைன்னா இந்த பாலாறு போயிடுச்சு, தென்பெண்ணை போயிடுச்சு, காவேரியும் போய்கிட்டே இருக்கிறது. மறந்துடாதீங்க. அவன் மேக்கேத்தாட்டில் கட்டினான், கட்டுமான வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. நாங்கள் தலையில் அடிச்சு கேட்குறோம், ஒரு குழு அனுப்பி அங்கே கர்நாடகத்துக்கு குழு அனுப்பு. மேக்கேத்தாட்டு வேலை 1000 கோடியில் தொடக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 6000 லட்சம் கோடி அதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. 1000 கோடி முதல்ல ஒதுக்கிட்டான் அடிப்படை வேலைகளுக்கு. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வல்லுநர் குழு அனுப்பு, அந்த வேலை நடக்குதா இல்லையான்னு பாரு. நடந்தால் ஒரு கண்டன அறிக்கை கொடு, தலையிடு, நிறுத்துன்னு கேளு. கேரளாவில் உற்பத்தியாகிற தண்ணி முழுக்க முழுக்க கேரளா தண்ணி, வயநாடு பகுதி தண்ணி, கேரள மலைப்பகுதி தண்ணிக்கு அது இடையில வேற எங்கேயுமே அந்த தண்ணி போகாது. நேராக அது வந்து மேட்டூர் அணைக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை தடுப்பதற்கு கபினியில் அணை கட்டி முடிச்சிட்டானுங்க. இப்போ அதுவும் மிஞ்சித்தான் இப்போ இவ்வளோ தண்ணி வருது. இதையும் தேக்குவதற்குத்தான் கபினியில் ஓவர் ஃப்ளோ மிகை வெள்ளம் வந்தாலும் கேஆர் சாகரில் வந்தாலும் எல்லை ஓரத்தில், நம்ம எல்லை ஓரம் தான் ஆடு தாண்டு காவேரின்னு பேர். மேக்கே என்றால் கர்நாடகத்தில் கன்னட மொழியில் ஆடுன்னு அர்த்தம். மேக்கேன்னா ஆடு, தாண்டு அங்கே யாரும் போய் பார்த்தவங்க தெரிஞ்சு கொஞ்சம் ஒடுக்கமாக போவோம், அவ்வளோ ஆழத்தில் போவோம். ஆடு தாண்டு காவேரி. அந்த இடத்துல கடைசி எல்லை தமிழ்நாட்டு எல்லையில் போட்டு கட்டி 67 TMC தண்ணி தேக்க போகிறான். சாதாரண இல்லை, வேலை நடந்துகிட்டு இருக்கு, நிறுத்த முடியாது. யார் நிறுத்துவான்? இப்போ சட்டவிரோதம்னு சொன்னால் எவன் அவனை சேர்த்த போகிறான்? யார் இப்போ இந்திய அரசு அனுமதி வாங்கி கட்டினானா கபினியை? இந்திய அரசு அனுமதி வாங்கி ஹேமாவதி கட்டினானா? ஹேரங்கி கட்டினானா? இல்லை. இந்தியா தடுத்துச்சாத. தமிழனுக்கு அழிவு வந்தால் இந்தியா ஊக்கப்படுத்தும் மறைமுகமாக. அவன் காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும். நான் பல உதாரணம் சொல்லிட்டோம். இந்துத்துவா இந்துத்துவா, ராமர் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் எல்லாம் பண்றான், சுப்பிரமணியருங்கிறானுங்க, சிவன்கிறான், எல்லாம் பண்றான். நம்ம சிவன் கோயில்களை முருகன் கோயில்களை தான் அங்கே இடிச்சான் சிங்களன், கொளுத்தனா இலங்கையில. காங்கிரஸ் கண்டிக்கவில்லை, இந்துக்களுக்காகவே கட்சி வச்சிருக்கிற பாஜக கண்டிக்கல. ஏனென்றால் இந்து கோயிலை இடிக்கலாம் என்பது அத்வானி கொள்கை, வாஜ்பாய் கொள்கை, நரேந்திர மோடி கொள்கை, RSS கொள்கை. தமிழ் பயல்களை அவன் இந்துவா இருந்தாலும் நம்ம ஏத்துக்க கூடாது. வடநாட்டு இந்து தான் இந்து, நமக்கு தொண்டு ஊழியம் பண்றவங்க தான் தமிழன் தமிழச்சி என்பதுதான் வர்ணாசிரம தர்மம். அதனுடைய கட்சி தான் பாஜக. அதனால நம்ம இந்து கோயில்கள் அங்கே இடிக்கப்பட்டது எவனாவது கண்டிச்சானா? இன்னைக்கு வரைக்கும் கண்டிச்சிருக்கானா பாஜக காரன்? RSS கண்டிச்சிருக்கானா? மோகன் பகவத் RSS கண்டிச்சிருக்காங்களா? அங்க செய்ய மாட்டானுங்க. எங்கேயாவது பாகிஸ்தான்ல ஒரு சின்ன பிரச்சனைனா பெருசாக்கிடுவானுங்க.
பங்களாதேஷில் ஒரு பின்ன பிரச்சனை பெருசாக்குவான். அவன் பங்காளி சிங்களன், வடவனுடைய பங்காளி சிங்களன், தமிழன் பகையாளி. இதை தமிழன் தமிழச்சி புரிஞ்சிக்கலைன்னா நம்ம உரிமைகளை மீட்க முடியாது. எனவே இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி நல்ல தலைப்புகளில் இந்த எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இதில் இந்த உணர்வையும் ஊட்டி, இது ஒரு இனப்பிரச்சனை, தமிழர் அது அரசியல் பிரச்சனை. இது வெறுமனே பொருளாதார பிரச்சனை இல்லை, இனப்பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, நம்முடைய வாழ் உரிமை, தமிழர்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதா அகதிகளாக ஓடுவதா என்கிற பிரச்சனை. ஸ்டாலினுக்கும் அந்த டிஆர்பி ராஜாவா தொழில்துறை மந்திரி கொண்டாட்டம், காவேரி தண்ணி வரவில்லை என்றால் ஏன் சிப்காட் கொண்டு வர வேண்டும், அதானி அம்பானிக்கு இந்த இடங்கள்லாம் விட வேண்டும். திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் வரை கண்டினியூஸா காரிடார், இண்டஸ்ட்ரியல் காரிடார்னு போட்டிருக்காங்க பட்ஜெட்ல. வயக்காடெல்லாம் தொழிற்சாலையாக வேண்டும். காவேரி தண்ணி வந்தா எங்க எவன்கிட்ட பன்னாட்டு கம்பெனிகிட்ட அதானிக்கு அம்பானிகிட்ட நிலம் கொடுக்க முடியும், கமிஷன் வாங்க முடியும். எனவே காவேரி தண்ணீர் வரவில்லை என்றால் நமக்கு கொள்ளை லாபம் என்று நினைப்பவர்கள் தான் திமுக அதிமுக அரசியல்வாதிகள். இந்த டெல்டா தரிசாக போக வேண்டும் என்பதுதான் அந்தரங்க வேண்டுகோள் மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். அதுதான் காசு வித்துட்டு போயிடுவாங்க. தொழிற்சாலையில கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்குறோமா, இந்திக்காரனா கொண்டு வருவான். இன்றைக்கு சொல்லுகிறார்கள், தஞ்சாவூர் பேருந்து நிலையத்தில் 200 இந்திக்கார பசங்க வந்தாங்களாம். பழைய பேருந்து நிலையத்தில் இறங்கிட்டு அரியலூருக்கு போறது எந்த பக்கம்னு கேட்டாங்களாம். நமது கிராமங்கள் உள்பட இந்திக்காரன் வந்துட்டான். அவங்களுக்கு அரசியல் போனா போயிட்டு அப்புறம் அவன் அந்த மாதிரி இந்திக்காரன் அதிகமாயிட்டா ஸ்டாலின் எல்லாம் வச்சுக்க மாட்டான், அண்ணாமலைகளை தான் வச்சுக்குவான், அல்லது எச் ராஜாவை வச்சுக்குவான். புரியுதுங்களா? தேவையில்லை. அமெரிக்காவில் போய் நான் எம்பி ஆகிட்டு போயிடுவாங்க உதயநிதி பாரெல்லாம், தெரியுங்களா? இப்போ நம்ம ஊர் பொண்ணு ஒன்று மன்னார்குடி பொண்ணு ஜனாதிபதி ஆகணும்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி கனவு இருக்கலாம்ல, மு க ஸ்டாலின் இருக்கலாம்ல. அமெரிக்கான்னா ஐரோப்பாவில் எங்கேயாவது போய் நம்ம ஆளுவ ஜனாதிபதி ஆகலாம், பிரதமர் ஆகலாம். இந்த கழுதைகள்ட்ட ஏன் நம்ம கிடக்கணும்? இப்போ சம்பாத்தியம் இவ்வளோதான் எங்களால் கொடுக்க முடியும், லஞ்சம். இதுக்கு மேலே லஞ்சம் கொடுக்க தகுதியற்ற பயில்வார் தமிழ்நாட்டு பயில்வார் என்று அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். அவங்களுக்கெல்லாம் நாம் தான் நம்முடைய தாயகத்தை பாதுகாக்கணும், இந்திக்காரனை தடுக்கணும், காவேரியை மீட்க வேண்டும். இதற்கெல்லாம் தமிழ் தேசிய அரசியல் வேண்டும். 19 பொருளாதார கோரிக்கையாக இருந்தால் ஏமாளி ஏமாத்திட்டு போயிடுவான். எங்கள் இன கோரிக்கை இது, எங்களுடைய தமிழ் தேசிய தாயக அரசியல் கோரிக்கை இது, தமிழ் தேசிய கோரிக்கை. தமிழ் தேசியத்தில் எல்லாரும் இருக்கலாம். இப்போ இந்திய தேசியத்தில் பாஜகவும் இருக்கான், கம்யூனிஸ்ட் இல்லையா?
வலதுசாரி இருக்கான், இடதுசாரி இருக்கான், ஏன் இங்கே இருந்தா என்ன நீ? தீட்டு. தமிழன் தமிழச்சின்னா தீட்டு ஒட்டிக்கும் அவங்களுக்கு. தமிழ் இனத்தில் பிறந்தவனுக்கே தீட்டு ஒட்டிங்கிறான் அவன் சொல்றதை கேட்டுட்டு. அந்த மாதிரி தமிழ் அது அவனை போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மக்கள், நம்ம மண், துணிச்சலாக வேலை செய்யுங்க. நம்ம மக்களை திரட்டுவோம், நம்ம மக்கள் நம்மோடு திரள்வார்கள். மக்களின் வலிமையோடு வரலாற்றை மீட்டெடுப்போம், காவிரியை மீட்டெடுப்போம், தமிழ் தேசிய அரசியலையும் வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.